நான்கு திருவுந்தியார். திருச்சிற்றம்பலம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புரம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர உளைந்தன முப்புரம் உந்தி பர. ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புரம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர ஓரம்பே முப்புரம் உந்தி பர. தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி பர அழிந்தன முப்புரம் உந்தி பர அச்சு முறிந்தது என்று உந்தி பர. உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இலைமுலை பங்கன் உந்தி பர எய்ய வல்லானுக்கே உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தி பர ஒரு திறநாதனுக்கு உந்தி பர ஓடிய வா பாடி உந்தி பர. ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாதிருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர சாவாதிருந்தான் என்று உந்தி பர. வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர கையை தரித்தான் அன்று என்று உந்தி பர. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னேடி உந்தி பர பனைமுலை பாகனுக்கு உந்தி பர பார்ப்பது என்னேடி உந்தி பர. புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரத்தினில் ஏறினார் உந்தி பர வானவர் கோன் என்றே உந்தி பர மரத்தினில் ஏறினார் உந்தி பர. வெஞ்சின வேள்வி வியாத்திரனார் தலை துஞ்சின வா பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பற உந்தி பர துஞ்சின வா பாடி உந்தி பர.
ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டிய வாபாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர கூட்டிய வாபாடி உந்தி பர. உண்ண புகுந்த பகன் ஒளி தோடாமே கண்ணை பறித்தாறு உந்தி பர கருக்கெட நாமெல்லாம் உந்தி பர கண்ணை பறித்தாறு உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்தது உந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர சோமன் முகம் நெறித்து உந்தி பர. நான் மறையோனும் மகத்தியமான் பட பூம்பழி தேடும் மாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர பூம்பழி தேடும் மாறு உந்தி பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்கள் வாரி நெறித்தாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர வாரி நெறித்தாறு உந்தி பர. தக்கனார் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர மக்களை சூழ நின்று உந்தி பர. பாலகனார் கன்று பால் கடல் ஈந்திட கோல சடையர்க்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர கோல சடையர்க்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலை எடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றாறு உந்தி பர இருபதும் இற்றதென்று உந்தி பர ஈரைந்தும் இற்றாறு உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர காவல் என்று உந்தி பர. திருச்சிற்றம்பலம்.